போன மாசம் பார்த்தா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வெட்டி கொலை. மூணு நாள் முன்னாடி பார்த்தா சேலத்துல பார்த்தா அதிமுக மண்டல முன்னாள் பொறுப்பாளர் வெட்டி கொலை. நேத்து பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொலை. இதுதான் நடக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு, சாராயம், கஞ்சா, கள்ள சாராயம், கள்ள சாராயம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோமா, இந்த தேர்தல் மிக்க உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான தேர்தல் இது. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமான தேர்தல். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலும் வருவோம் போவோம், வரும் போவோம். உங்க கையில ஒரு ஆயுதம் இருக்கு. என்ன ஆயுதம்? வாக்கு என்ற ஆயுதம் இருக்கிறது. ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு, உங்களுக்கும் ஒரு வாக்கு. இந்தியாவுடைய ஜனாதிபதி இருக்காங்களே முர்மு அம்மையார், அவங்களுக்கும் ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு, சரிசமமான ஓட்டு உங்களுக்கு இருக்கு. அந்த ஓட்டை சும்மா அவன் கொடுக்கிற காசு, இந்த கொடுக்கிற பணத்திலையோ அவன் கொடுக்கிற பொருள்லயோ அது விற்காதீங்க. அந்த அவன் கொடுக்கறத நீ வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. அது உங்ககிட்ட விட்டுற, உங்க மனசாட்சிகிட்ட விட்டுறேன் நான். ஆனா ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க. மாம்பழத்துக்கு நீங்க போட்டாதான் திமுக அரசுக்கு பயம் வரும். இன்னைக்கு மெத்தனமா இருக்கிறான், ஆணவத்துல இருக்கிறாங்க, ஆணவத்துல இருக்கிறாங்க. நாங்க அது ஜெயிச்சிட்டோம், இது ஜெயிச்சிட்டோம். எப்படி ஜெயிச்சாங்க? பணத்தை கொடுத்து, ஊழல் பணத்தை கொடுத்து ஜெயிச்சாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? மான மரியாதை கேட்கிறோம், சுய மரியாதை கேட்கிறோம், கௌரவமா வாழணும். நமக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கணும், படிச்ச பிள்ளைங்களை வேலை கிடைக்கணும், சுயமரியாதையா இருக்கணும். அதானே நம்ம கேட்கிறோம். அது இவங்களால கொடுக்க முடியுதா? பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இல்ல, எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது. நம்முடன் எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது. இவங்க கிட்ட திட்டமா வச்சிருக்கிறானுங்க. என்ன திட்டம் வச்சிருக்காங்க தெரியல. சாராயத்தை டாஸ்மாக்க டெட்ரா பேக் பாக்கெட்ல கொடுக்க போறாங்க. சாராயத்தை பிளாஸ்டிக் பாட்டில் கொடுக்க போறாங்க. நூத்தி எண்பது எம் மில்லி வாங்க முடியலையா, அதனால வந்து தொண்ணூறு மில்லி பாக்கெட்ல கொடுக்க போறாங்க. பாக்கெட்ல கொடுத்தா என்ன நடக்கும்? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பாக்கெட்ல வச்சுட்டு போக போறான், லஞ்ச் பாக்ஸ்ல வச்சுட்டு போக போறான், வேலைக்கு போறப்ப பாக்கெட்ல வச்சுட்டு போய் வேலையில போய் குடிக்க போறான். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எங்க குடிப்பான்? இன்டர்வல் பத்து நிமிஷம் விடுறான் பாரு காலையில, காலையில இன்டர்வல் எடுத்து பாக்கெட்ல இருந்து குடிப்பான். லஞ்ச் பீரியட்ல அதை எடுத்து குடிக்க போறான். இதுதான் திமுக திட்டம். பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பின்பற்றப்பட்ட மக்கள் ஆள வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை தொடங்கினார். ஆனா இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவருக்கு சுத்தி யார் இருக்கிறான்னு தெரியுமா? அவர் சுத்தி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள் அவங்களுடைய நோக்கமே என்ன? அந்த அதிகாரத்தை வைத்து பணத்தை கொள்ளடிக்க வேண்டும் என்று. அந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க? திராவிடம் என்று பேசுகின்ற ஸ்டாலின் அவர்களே, உண்மையிலே உங்களுக்கு திராவிட உணர்வு இருந்திருந்தால், இல்ல தந்தை பெரியாருடைய கொள்கையில் அதில் ஈடுபாடு உங்களுக்கு இருந்திருந்தால், உங்களை சுற்றி சமூக நீதி அக்கறை உள்ள அமைச்சர்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள்.
ஆனா இன்னைக்கு யார வச்சிருக்கிறீங்க? ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? சேகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? அமைச்சர் பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இவங்க கிட்ட இல்ல அவங்க கிட்ட போயிட்டு எங்களுக்கு இவ்வளவு சீட்டுக்கு இல்லைங்க, இவ்வளவுக்கு இது ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, மூணு சீட்டு இப்படியே தான் கேட்டுட்டு இருக்கிற சூழல் வந்திருக்கு. விடு விடு பயம்பா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சூழ்ச்சியால் நம்மை வாழ விடாமல், வளர விடாமல் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் பிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது நம்ம என்னைக்கு நம்ம புரிஞ்சு கொள்கின்றோம் அன்னைக்கு தான் நமக்கு முன்னேற்றம் வரும். ஆட்சி அதிகாரம் வேண்டும். எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது நமக்கு விடுதலை கிடைத்து, இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்து, ஆனா நமக்கு இன்னும் விடுதலை கிடைக்கல. இன்னும் அடிமைகளா தான் இருக்கின்றோம். மதுவுக்கு அடிமையா இருக்கின்றோம், இவர்கள் சூழ்ச்சிக்கு அடிமையாக இருக்கின்றோம், வளர்ச்சி இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றோம். இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேருகின்ற காலம். அரசியல் அதிகாரம் அதுதான் முழுமையானது. தந்தை பெரியார் அவர்கள் எதற்கு தமிழ்நாட்டிலே இயக்கத்தை தொடங்கினார்? திராவிட இயக்கம் எதுக்கு தொடங்கினார் தந்தை பெரியார் அவர்கள்? ஏன்? அடித்தள மக்கள், பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், மிகவும் பின்பற்ற மக்கள் ஆள வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை தொடங்கினார். ஆனா இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவருக்கு சுத்தி யார் இருக்கிறான்னு தெரியுமா? அவர் சுத்தி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள் அவங்களுடைய நோக்கமே என்ன? அந்த அதிகாரத்தை வைத்து பணத்தை கொள்ளடிக்க வேண்டும் என்று. அந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க? திராவிடம் என்று பேசுகின்ற ஸ்டாலின் அவர்களே, உண்மையிலே உங்களுக்கு திராவிட உணர்வு இருந்திருந்தால், இல்ல தந்தை பெரியாருடைய கொள்கையில் அதில் ஈடுபாடு உங்களுக்கு இருந்திருந்தால், உங்களை சுற்றி சமூக நீதி அக்கறை உள்ள அமைச்சர்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள். ஆனா இன்னைக்கு யார வச்சிருக்கிறீங்க? ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? சேகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? அமைச்சர் பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்லையே. இவங்களை தானே உங்களை சுத்தி வச்சிருக்கீங்க. இவங்களுடைய ஆலோசனைப்படிதான் நீங்க நடந்துக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். எதுக்கு நடத்தணும்னு சொல்றோம்? அப்படி நடத்தினால்தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காடு இன்னைக்கு கிடைக்கிற இடஒதுக்கீட்டுல இருந்து இருபத்தி ரெண்டரை விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு உயரும்.
மிகவும் பின்தங்கிய சமுதாயம் இருபது விழுக்காட்டிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உயரும். பின்தங்கிய சமுதாயங்கள் இன்று முப்பது விழுக்காட்டிலிருந்து நாற்பது விழுக்காடு உயரும். இதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்கின்றோம். அது மட்டுமில்லை, இந்த கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இன்று நமக்கு கிடைக்கின்ற விழுக்காடு இடஒதுக்கீடு தக்க வைக்க முடியும். இல்லையே உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்து விடுவார்கள். அது நான் நிச்சயமா நான் சொல்ல நடக்க போகுது, நடக்கக்கூடாது, ஆனால் நடக்கும், நடக்கலாம். இதை புரிந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு சமீபத்துல பத்து நாளுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் நடந்தது தெரியலாமா? என்ன நடந்தது தெரியுமா? என்ன நடந்தது? கள்ள சாராயம் குடிச்சு அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்க. அறுபத்தஞ்சு பேர் கள்ள சாராயத்தை குடிச்சு இறந்தாங்க. அந்த அறுபத்தஞ்சு பேர்ல அறுபது பேர் யார் தெரியுமா? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அறுபது பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவங்க எல்லாமே கூலி வேலை, கூலி தொழிலாளர்கள். அவங்க முன்னேற்றம் வாழ்க்கையில இல்ல. எழுபத்தி ஏழு ஆண்டுகள் விடுதலை அடைஞ்சும் அவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்ல. இந்த மக்களை குடிகாரனாக ஆக்கிய இந்த முக்கியமா திமுக குடிச்சு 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 குடிங்க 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 குடிங்கன்னு அந்த சாராயத்தையும் டாஸ்மார்க்கையும் கள்ளச்சாராயத்தையும் திணிச்சு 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 இன்னைக்கு மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல். ரத்தத்துல அந்த சாராயம் இல்லாம இருக்க முடியல அவங்களால. காரணம் யாரு? திமுக காரணம், திமுக காரணம். இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அவங்க கொடுக்கிற காசு போட்டு காசு ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்துட்டாங்களா, என்னென்ன கொடுத்தாங்கன்னு கொடுத்துட்டு இருப்பாங்க நேரம். அவங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல்னா கொள்ளடிச்ச காசு, சாராயத்துல கொள்ளடிச்சு, கள்ள சாராயத்துல கொள்ளடிச்சு, கஞ்சாவில கொள்ளடிச்சு, அதுக்கப்புறம் அபின் காக்கேன் ஹெரோயின் இந்த போதைப் பொருள்லாம் அதுல கொள்ளடிச்சு, அதுல வர்ற வருமானத்துலதான் உங்களுக்கு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம். இடைத்தேர்தல்னா இன்னும் ஐயாயிரம். அவங்களுக்கு என்ன, இவங்க இங்க போனா இந்த ஊருக்கு போனா இந்த ஓட்டு போயிடுவாங்க, இந்த காலனிக்கு போனா இந்த ஓட்டு வந்துடும். அதுதான் கணக்கு அவங்களுக்கு. உங்களை வந்து ஓட்டு வங்கியை தான் பாக்குறது, உங்களை மனுஷனா பாக்குறது கிடையாது. உங்களை மனுஷனா அவங்க திமுக பாக்குறது கிடையாது. ஓட்டு வங்கி இவங்க ஓட்டு இவங்க ஓட்டு போட்டு விடுவாங்க, அவ்வளவுதான். நம்ம என்ன கேட்கிறோம்? மான மரியாதை கேட்கிறோம், சுய மரியாதை கேட்கிறோம், கௌரவமா வாழணும். நமக்கு நம்ம பிள்ளைங்க படிக்கணும், படிச்ச பிள்ளைங்களை வேலை கிடைக்கணும், சுயமரியாதையா இருக்கணும். அதானே நம்ம கேட்கிறோம். அது இவங்களால கொடுக்க முடியுதா? பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இல்ல, எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது.
எழுபத்தி ஏழு வருஷம் ஆகியும் இவங்களால நம்மளை நம்மை சுயமரியாதை வாழ வைக்க முடியவில்லை. இனி அவனை நம்பி பிரயோஜனம் கிடையாது. ஒதுக்குங்க அவங்கள, ஒதுக்குங்க அவங்கள, ஒதுக்குங்க. போதும், இவர்கள் ஆண்டது போதும். இனி நாம் ஆள வேண்டும். நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. நம்முடன் எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது. இவங்க கிட்ட திட்டமா வச்சிருக்கிறானுங்க. என்ன திட்டம் வச்சிருக்காங்க தெரியல. சாராயத்தை டாஸ்மாக்க டெட்ரா பேக் பாக்கெட்ல கொடுக்க போறாங்க. சாராயத்தை பிளாஸ்டிக் பாட்டில் கொடுக்க போறாங்க. நூத்தி எண்பது எம் மில்லி வாங்க முடியலையா, அதனால வந்து தொண்ணூறு மில்லி பாக்கெட்ல கொடுக்க போறாங்க. பாக்கெட்ல கொடுத்தா என்ன நடக்கும்? ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பாக்கெட்ல வச்சுட்டு போக போறான், லஞ்ச் பாக்ஸ்ல வச்சுட்டு போக போறான், வேலைக்கு போறப்ப பாக்கெட்ல வச்சுட்டு போய் வேலையில போய் குடிக்க போறான். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எங்க குடிப்பான்? இன்டர்வல் பத்து நிமிஷம் விடுறான் பாரு காலையில, காலையில இன்டர்வல் எடுத்து பாக்கெட்ல இருந்து குடிப்பான். லஞ்ச் பீரியட்ல அதை எடுத்து குடிக்க போறான். இதுதான் திமுக திட்டம். இது மானங்கெட்ட திட்டம். இதெல்லாம் இதைத்தான் இவங்களால செய்ய முடியும். தவிர உங்க பிள்ளைகளுக்கு வேலையோ, உங்க பிள்ளைகளுக்கு கல்வியோ, உங்களுக்கு முன்னேற்றமோ, விவசாயிகளுக்கு திட்டமோ இவங்களால கொடுக்க முடியாது. இவங்களால கொடுக்க முடியாது. அவங்களுக்கு தெரியாது, தெரியாது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சிரிக்குது. போன மாசம் பார்த்தா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வெட்டி கொலை. மூணு நாள் முன்னாடி பார்த்தா சேலத்துல பார்த்தா அதிமுக மண்டல முன்னாள் பொறுப்பாளர் வெட்டி கொலை. நேத்து பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொலை. இதுதான் நடக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு, சாராயம், கஞ்சா, கள்ள சாராயம், கள்ள சாராயம் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோமா, இந்த தேர்தல் மிக்க உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான தேர்தல் இது. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமான தேர்தல். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலும் வருவோம் போவோம், வரும் போவோம். உங்க கையில ஒரு ஆயுதம் இருக்கு. என்ன ஆயுதம்? வாக்கு என்ற ஆயுதம் இருக்கிறது. ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு, உங்களுக்கும் ஒரு வாக்கு. இந்தியாவுடைய ஜனாதிபதி இருக்காங்களே முர்மு அம்மையார், அவங்களுக்கும் ஒரு ஓட்டு, உங்களுக்கும் ஒரு ஓட்டு, சரிசமமான ஓட்டு உங்களுக்கு இருக்கு. அந்த ஓட்டை சும்மா அவன் கொடுக்கிற காசு, இந்த கொடுக்கிற பணத்திலையோ அவன் கொடுக்கிற பொருள்லயோ அது விற்காதீங்க. அந்த அவன் கொடுக்கறத நீ வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது. அது உங்ககிட்ட விட்டுற, உங்க மனசாட்சிகிட்ட விட்டுறேன் நான். ஆனா ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க. மாம்பழத்துக்கு நீங்க போட்டாதான் திமுக அரசுக்கு பயம் வரும். இன்னைக்கு மெத்தனமா இருக்கிறான், ஆணவத்துல இருக்கிறாங்க, ஆணவத்துல இருக்கிறாங்க. நாங்க அது ஜெயிச்சிட்டோம், இது ஜெயிச்சிட்டோம். எப்படி ஜெயிச்சாங்க? பணத்தை கொடுத்து, ஊழல் பணத்தை கொடுத்து ஜெயிச்சாங்க.
அதனால இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருங்க, எடுத்துக்காட்டா இருங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஆறு வயது இன்னைக்கு ஐயாவுக்கு. நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் இந்த மக்கள் முன்னேற வேண்டும். மக்கள் யாரு? தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள், சிறுபான்மை மக்கள். இவங்க முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறும். நினைச்சு பாருங்க, நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் தொகையில் அவங்க முன்னேற்றம் இல்லைன்னா தமிழ்நாடு முன்னேறாது. என்னைக்கு இந்த நாற்பது சமுதாய மக்கள் முன்னேறுகிறதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னேறும். அதுதான் யதார்த்தம், அதான யதார்த்த உண்மை. அதை இந்த கட்சிகளுக்கு அந்த அது தேவையில்லை, திமுகவுக்கு அதெல்லாம் தேவையில்லை. இவங்க முன்னேறினா இவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க ஓட்டு தான் பார்க்கிறான், ஓட்டு வங்கியை தான் பார்க்கிறான். அதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி anbumani அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.